வணக்கம். Chockalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து April-07-2025. Market வந்து பயங்கர crash, I mean large correction அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் வந்து என்னுடைய மதர் இறந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நான் என்னுடைய நேட்டிவ் பிளேஸுக்கு வந்திருக்கேன், வெந்தன்பட்டிக்கு. பட் ஹேவிங் செட் that, இன்றைக்கி மார்னிங் பார்த்தீங்கன்னா it's April 7, 2025. So Monday, வாரத்தின் முதல் நாள். அது மார்னிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே ரொம்ப ரத்த கலரியாக இருந்துச்சு. As the time improved, as the time started going up, so கொஞ்சம் கரெக்ஷன்ஸும் I think more buying started coming in. அதான் எனக்கு தோணுது. ஏன்னா இப்போ நிஃப்டி பார்த்தீங்கன்னா as we speak around 315, 320. Nifty வந்து அரௌண்ட் ஒரு 750 points, 760 points down with three negativity -3.34%. Nifty small cap ஒரு -4%க்கு மேலே டவுனு. நிஃப்டி மிட் கேப் வந்து ஒரு -3.5%க்கு மேலே டவுனு. ஸோ எல்லாமே டவுன் தான். ஜென்ரலாக மார்னிங் பார்த்தா என்ன, எல்லாருமே இன்னும் பயப்பட்டிருப்பாங்க, இன்னும் ரொம்ப பயப்பட்டிருப்பாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் ஒரே ரீசன் அப்படின்னு சொன்னால் அமெரிக்காவுடைய ட்ரேட் வார் தான், டேரிஃப்ஸ் தான். அந்த டேரிஃப்ஸ் வந்து ஆல்ரெடி அவங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா கூட ரியல் இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வரப்போது, எந்த சைடுமே விட்டு கொடுக்கல. சைனாவும் ஹெவியாக யூஎஸ் மேலே 34% மாதிரி டேரிஃப் போட்டிருக்கு. ஸோ இது வந்து ஒரு வேர்ல்டு வைடு ரிசெஷனை உண்டாக்கும் அப்படிங்கிற ஒரு ஃபியர் தான் இதை ஏற்படுத்துது, இந்த சறுக்கத்தை, இந்த கரெக்ஷனை. மெயின் ரீசன் அதுதான். ஸோ ஹேவிங் செட் that, நம்ம ஏற்கனவே எதிர்பார்த்தது தான் மார்க்கெட் வாலட்டைலாக இருக்கும்னு. But depending on the developments and day by day news இது நடந்துக்கிட்டே இருக்குது. இன்னொன்று இதில் மக்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இப்போ எல்லாருமே ஷேரை கொண்டு போய் விற்கலை. Everyone is not selling. இது மாதிரி ஒரு சடன் கரெக்ஷன்ஸ் வரையில் வேர்ல்டு ஓவர், ஏன்னா இப்போ நேற்று பார்த்தீங்கன்னா world over correction, almost all Asian markets, Japan, Taiwan, Hong Kong, you name it, any market, US, including US, everywhere there is a huge correction. So அப்படி கரெக்ஷன் ஆகல நம்ம மார்க்கெட்டில் என்ன பண்ணுவாங்க, ஆட்டோமேட்டிக்காக ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸில் போய் கான்ட்ராக்ட்ஸை ஷார்ட் பண்ணுவாங்க, இன்னும் செல் பண்ணுவாங்க. ஸோ கான்ட்ராக்ட்ஸை செல் பண்ணுறதுனால எல்லோரும் ரியலாக அசெட் ஹோல்ட் பண்ணுறவங்க, ஷேர்ஸ் ஹோல்ட் பண்ணுறவங்க, ப்ரொமோட்டர்ஸோ அல்லது இன்வெஸ்டர்ஸோ போய் அந்தளவு இன்றைக்கி மார்க்கெட்டில் விற்க மாட்டாங்க. இது இந்த ஃபஸ்ட்டு இனிஷியல் மூமெண்ட் வந்து ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன் செக்மெண்ட்லேருந்து தான் வருது. ஸோ ஷார்ட்டிங்லேருந்து வருது. அதே மாதிரி திருப்பி மார்க்கெட் பிக்கப் ஆகல கவர் அப் நடக்கையிலையும் இதே மாதிரி ஃபாஸ்ட்டாக ஸ்விஃப்டாக மூவ் ஆகும். So it will go up also. So either way, having said that, இப்போ அன்சர்டன் டைம் அப்படிங்கிறதுனால people don't want to take risk. அதனால் they are lightening their position. Foreign institution இன்வெஸ்டர்ஸும் they outflow has started, it seems. So again ஏன்னா இப்போ அங்கே யூஎஸ்லேயும் அன்சர்டன், யூஎஸ்ல இன்ஃப்ளேஷன் இன்க்ரீஸ் ஆகுமா என்ன ஏதுன்னு தெரியல, all these things. But having said that, over period of time things will settle down. கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், 3 மாதமோ 6 மாதமோ ஒரு வருஷமோ.
எடுத்துக்கலாம். ஸோ அதனால் வந்து அந்த ஒரு as time progresses things will settle down. அப்போ வந்து நம்ம டொமஸ்டிக் எக்கானமியில் எந்தெந்த செக்டார் இம்பேக்ட், என்னென்ன இஷ்யூஸ் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே தெரிய வரும். So accordingly market will take forward. அது Q4 ஏர்னிங்ஸும் பை that time வந்துடும். இப்போ ஏப்ரல் ஆய ஆரம்பிச்சிருச்சு, இனிமேல் Q4 ஏர்னிங்ஸும் வந்துடும். நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் ரிடக்ஷனும் அதுவும் தெரிய வந்துடும். ஆல் these things. அது போக நம்மளுடைய central government they will take action மார்க்கெட்டை ரிவைவ் அப் பண்ணுறதுக்கு. So retail investors nothing to worry. இதை பற்றி ரொம்ப பயப்பட வேண்டாம். இது மாதிரி ஆஃப்டர் லாங் டைம் நம்ம லாஸ்ட் ஒரு 6 மந்த்ஸாகவே இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம், 6-7 மந்த்ஸாகவே பார்த்துக்கிட்டு இருக்கோம். So it seems it might continue, இன்னும் கொஞ்சம் நாளைக்கு கண்டினியூ ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நம்ம எஸ்ஐபியில் முதலீடு பண்ணிக்கிட்டு இருக்கவங்க continue to invest in SIPs. Bulk இருக்கிறவங்க அப்பப்போ ஆட் பண்ணிக்கோங்க. These are good times for investments provided ஒரு 5 வருஷத்துக்கு மேலே உங்களுக்கு டைம் ஹொரைசான் இருக்குது அப்படின்னா ஈக்விட்டி மார்க்கெட்ஸில். அதர்வைஸ் வந்து நம்ம வந்து ஹைப்ரிட் ஃபண்ட்ஸு அல்லது debt funds, fixed deposits, bonds அது மாதிரி போய்க்கலாம். ஷார்ட் டேர்ம் ரெக்குயர்மெண்ட் உள்ளவங்க, 1 இயர் 2 இயர் ரெக்குயர்மெண்ட் உள்ளவங்க ரிஸ்க் இல்லாத முதலீடுகளுக்கு போய்க்கலாம். Again sun will start shining, it's not far away, that's what I hope. No worries. I mean yes, temporary உங்களுடைய போர்ட்ஃபோலியோ லாஸாக இருக்கும், but ultimately long term portfolio அப்படிங்கிறதுனால you need not worry about this. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.